அண்ணா ஓடிங்க வேகமா.
வருத்தப்படக்கூடாது.
சொல்லாம மாடு விட்டாங்க.
முதலிடத்தை விடுவதற்கு பூவாண்டிப்பட்டி நாச்சியார் 5 சாமி துணை ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மா. இரண்டாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக AR Ramachandran பட்டாளம் காத்தா நினைவாக அகிலேஸ்வரர்.
ஓடிங்க ஓடிங்க
மூன்றாவதாக துவரங்குளம் கே ஐயப்பன் சேர்வாய் ஐயப்பன் கருப்பு செல்வம் நண்பன் கோழிப்பனை தெற்குப்பட்டி பிரேம்பிரதாஸ். நான்காவதாக மாவூர் கிராமதி தையல் கருப்பையா கோனார்.
ஓடிங்க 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 ஓடிங்க
ஐந்தாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை. பஸ் இறங்கிட்டு பஸ் இறங்கிட்டு பஸ் பஸ் சார்பில் கவனம் பஸ் உங்களுக்கு அளவுக்கு பஸ் போட்டா வளைவு சார்பில் கவனம். முதலிடத்தை பிடிப்பதற்கு பூவாண்டிப்பட்டி நாச்சியார் ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மன் துணை. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 1 2 6 போட்டு மேம்பட்டா வேகத்தில் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸா வச்சுக்கிறேன்.
ஓடிங்க ஓடிங்க
முதல் பரிசு பெறுவதற்கு பூவாண்டிப்பட்டி நாச்சியார். வேகத்தில் சார்பில் கவனம். பைக் போ, பைக் போயிருங்க, தயவுசெய்து பைக் போயிருங்க. முதல் பரிசு மேம்பட்டா முதல் வேகத்தில் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸா வச்சுக்கிறேன்.
அண்ணா ஓடிங்க ஓடிங்க. ஏ ஓடிங்க கொஞ்சம் அட்வான்ஸா மாடு வந்துச்சு.
முதல் பரிசு பெறுவதற்கு பூவாண்டிப்பட்டி நாச்சியார் ஐயங்கோட்டை சுந்தரவல்லியம்மாள். இரண்டாவதாக மாவூர் ஏ ஆர் ராமச்சந்திர மணித்தேவர் நினைவாக பட்டாளம் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரர். மூன்றாவதாக தோரங்குளம் கே ஐயப்பன் கருப்பு செல்வன் நண்பன் கோலுப்பணி தெற்குப்பட்டி பிரேம் பிரதார். நான்காவதாக பிராமதி தையல்நாயகி கருப்பையா கோனார். ஐந்தாவதாக பள்ளத்து ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சுதார். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 1 2 மாதம் 5 வண்டிகள் 5 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு பூவாண்டிப்பட்டி நாச்சியாரா நண்பன் கோலுப்பணி தெற்குப்பட்டி பிரேம் பிரதாரா? கடுமையான போராட்டம். 1 அல்ல 2 அல்ல மொத்தம் 5 வண்டிகளை தற்சமயம் மீண்டும் முதலாவதாக பூவாண்டிப்பட்டி நாச்சியார், இரண்டாவதாக தெற்குப்பட்டி பிரேம் பிரதார், மூன்றாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன் பட்டாளம் காத்தாயா. ஒன்றல்ல இரண்டல்ல தான் மெதுவா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 5 வண்டிகள் 5 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பூவாண்டிப்பட்டி நாச்சியார் ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மன் துணை. இரண்டாவது விடுப்பதற்கு மாவூரா துவரங்குளமா ராமதியா பள்ளத்தூர் மருதங்குடியா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு பந்தயத்தில் 1 2 மொத்தம் 5 வண்டிகள் 5 வண்டிகள் 5 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு பூவாண்டிப்பட்டி நாச்சியார் ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மன் துணை. சார்பில் கவனம், வரசு விட்டுக்கங்க, சார்பில் கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு பூவாண்டிப்பட்டி நாச்சியார், இரண்டாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன், பட்டாளம் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரன். மூன்றாவதாக துவரங்குளம் கே ஐயப்பன் கருப்பு செல்வம் நண்பன் கோழிப்பனை தெற்குப்பட்டி பிரேம் பிரதாப். நான்காவதாக பிராமணி தையல்லாகி கருப்பையா கோனார். ஐந்தாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதமுடி விக்னேஸ்வரர். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல, ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 5 வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு பூவாண்டிப்பட்டி நாச்சியாரா? கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 5 வண்டிகள் வரிசை அடிக்கணும். சாமி கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பூவாண்டிப்பட்டி நாச்சியார். இரண்டாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரனா, பிராமதி தையல் கருப்பையா கோனாரா?
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மதுரை மாவட்டம் பூவாண்டிப்பட்டியா நாச்சியார். இரண்டாவதாக பிராமதி தையல் நாயகி கருப்பையா கோனாரா, மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரனா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதமுடி விக்னேஸ்வரா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றில்லை இரண்டல்ல, மொத்தம் 8 வண்டி, 5 வண்டிகள், 5 வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பூவாண்டிப்பட்டி நாச்சியார் அந்தூரி சாமி துணை கல்லந்திரி. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன் பத்தானம் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரன்.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
மூன்றாவதாக பிராமதி வெய்யலாகி கருப்பையா கோனார். நான்காவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதமுடி விக்னேஷ் சுதார். ஐந்தாவதாக துவரங்குளம் கே ஐயப்பன் கருப்பு செல்வம் நண்பன் கோழிப்பனை தர்க்கப்பட்டு பிரேம் பிரதா. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 5 வண்டிகள், 5 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 5 வண்டிகளை தற்சமயம் முதலிடத்தை பிடிப்பதற்கு கிடாரிப்பட்டி கண்ணனா,
ஓடிங்க ஓடிங்க
18ஆம் சேர்ந்த மணியா, தெற்கப்பட்டி பிரேமா, சலீமா, தமிழ் நேசனா.
ஓடிங்க ஓடிங்க. மாடு விட்டுறாரு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக பூவாண்டி பட்டியா பிராமதியா, பூவாண்டி பட்டியா பிராமதியா, பூவாண்டி பட்டியா பிராமதியா, பிராமதியா பூவாண்டி பட்டியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு போட பிராமதி தையல்லாகி கருப்பையா கோணா. முதலாவதாக பிராமதி தையல்லாகி கருப்பையா. முதல் பரிசை பெறுவதற்கு பிராமதி தையல்லாகி கருப்பையா கோனார். பைக்கா பைக்கா. முதல் பரிசு பெறுவதற்கு பிராமதி தையல்லாகி கருப்பையா கோனார். இரண்டாவதாக பூவாண்டிப்பட்டி நாச்சியார்.
போமா இல்லை கொஞ்ச தூரம் போயிட்டு ஒன்றா தானே வருது, 5 வண்டி தானே போட்டு அந்த வளைவை விட்டுக்குவோம்.
மூன்றாவதாக தெற்குப்பட்டி பிரேம்பரம் சூரங்குளம் ஐயப்பன். நான்காவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன் பட்டாரம் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரன். ஐந்தாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதமுடி விக்னேஸ்வரர். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக பூவாண்டிப்பட்டி நாச்சியார் ஐயங்கொண்டை சுந்தரவல்லி அம்மாள். இரண்டாவது பிடிப்பதற்கா டாடா ஏஸ் டாடா இந்தியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக துவரங்குளம் ஐயப்பன் கருப்பு செல்வா நண்பன் கோழிப்பண்ணை தெற்குப்பட்டி பிரேம் பிரதான். மூன்றாவதாக பராமரி தையல் நாயகி கருப்பையா கோனார். நான்காவதாக பள்ளத்து ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சுபாஷ். ஐந்தாவதாக மாவூர் ராமச்சந்திரா மாவூர் மணித்தேவர் நினைவாக AR Ramachandran Pattanam காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரர். மொத்தம் பேன் மெதுவா, பெரிய பேன் மெதுவா மெதுவா. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 5 வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பூவாண்டிப்பட்டி நாச்சியார் 5 வயது சாமி துணை ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மாள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சுபாஷ். மூன்றாவதாக துவரங்குளம் கே ஐயப்பன் கருப்பு செல்வம் நண்பன் கோழி பண்ணார். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு விராமதி வெயில் நாயகி கருப்பையா போனார். ஐந்தாவதாக மாவூர் AR Ramachandran Manithevar நினைவாக பட்டாணம் காத்தா நினைவாக அகிலேஸ்வரர். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 5 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பூவாண்டிப்பட்டி நாச்சியார் 5 வயதில் சாமி துணை ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மாள். இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஸ்வரர் விக்னேஷ் சுதார். மூன்றாவதாக துவரங்குளம் ஐயப்பன் கருப்பு செல்வம் நண்பன் கோடிப்பண்ணாய் தெற்குப்பட்டி. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கிராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். ஐந்தாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக AR Ramachandran Pattanam காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரர். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 5 வண்டி.
ஓட்டிங்கண்ணே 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 அண்ணே ஓட்டிங்கண்ணே ஓட்டுற.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நண்பன் கோழிப்பண்ணை தெற்குப்பட்டி பிரேம் பிரதான். இரண்டாவதாக பூவாண்டிப்பட்டி நாச்சியாரா, பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேரு மருதமடி விக்னேஸ்வரனா. கடுமையான போராட்டம். விராமதி வெயில் நாய் கருப்பையா கோனாரா, பள்ளத்தூரா விராமதியா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதல் பரிசை பெறுவதற்கு துவரங்குளம் ஐயப்பன் கருப்பு செல்வம் நண்பன் கோழிப்பண்ணை தெற்குப்பட்டி பிரேம் பிரதான்.
ஏய்
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 5 வண்டியார். முதல் பரிசை பெறுவதற்கு துவரங்குளம் ஐயப்பா நண்பன் கோழிப்பண்ணை தெற்கப்பட்டி பிரேம் பிரதான். இரண்டாவதாக பிராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். மூன்றாவதாக பூவாண்டிப்பட்டி நாச்சியார் ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மாள். நான்காவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சுதார். ஐந்தாவதாக மாவூரி மணிப்பூர் நினைவாக ராமச்சந்திரன் பட்டாணம் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரர். 5 வண்டியா ஏன் வருவா.
முதல் பரிசு பெறுவதற்கு துவரங்குளம் கே ஐயப்பன் நண்பன் கோழிப்பனை தெற்கப்பட்டி பிரேம்பிரதா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அபிராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். மூன்றாவதாக பூவாண்டிப்பட்டி நாச்சியார் ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மாள். நான்காவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஸ்வரர்.
ரைட்டா ஓடிங்க.
ஐந்தாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக AR Ramachandran Pattanam காத்தா நினைவாக அகிலேஸ்வரர். ஐந்து வண்டிகள் ஒன்றோடு ஒன்று பின்னை பிணைந்த முதல் கொடி வாங்கும் சாரதிக்கு 1504 பெறுவதற்கு மெதுவா மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சிவா. இரண்டாவதாக துவரங்குளம் கே ஐயப்பன் நண்பன் கோழிப்பனை தெற்கப்பட்டி பிரேப்பிரதா. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். நான்காவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வையா மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன் பட்டாணம் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரனா. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் ஐந்து வண்டிகள், ஐந்து வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதா டூவீலர் வாங்க தம்பி, வீடியோ வண்டி தருமத்தெல்லாம் வந்துருங்க. கடுமையான போராட்டம். தெற்குப்பட்டி பிரேமா, அரியக்குடி தமிழ்நேசனா, 18ஆம் குடி மணியா, சலீமா, கண்டனா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சிவா. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நண்பன் கோழி பண்ணையா, கிராமதி தையல் நாயகியா, மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரனா, பூவாண்டிபட்டியா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் ஐந்து வண்டிகள், ஐந்து வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சிவா. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கிராமதி தையல் நாயகி கருப்பையா கோனாரா, துவரங்குளம் ஐயப்பன் தெற்குப்பட்டி பிரேம் நண்பன் கோழி பண்ணையா, மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரனா. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் ஐந்து வண்டிகள், ஐந்து வண்டிகள். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஐந்து வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சிவா ஓட்டி வருகின்ற சாரதி தமிழ்நேசன். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு துவரங்குளம் ஐயப்பன் கருப்பு செல்வா நண்பன் கோழி பண்ணார். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு விராமதி தையல்நாயகி கருப்பையா கோனார். நான்காவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன் பட்டாணம் காத்தா நினைவாக அகிலேஸ்வரர். ஐந்தாவதாக பூவாண்டிப்பட்டி நாச்சியார் ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மா. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் ஐந்து வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சிவா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சூரங்குளம் ஐயப்பன் நண்பன் கோழிப்பணி தெற்குப்பட்டி பிரதான். மூன்றாவதாக விராமதி தையல்நாயகி கருப்பையா கோனார். நான்காவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ஏ ஆர் ராமச்சந்திரன் பட்டாணம் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரர். ஐந்தாவதாக பூவாண்டிப்பட்டி நாச்சியார் ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மாள். ஐந்து வண்டிகள், ஐந்து வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.
ஓடிங்கண்ணே, ஓடிங்க.
ஐந்து வண்டிகள் ஒன்றோடு ஒன்று பின்னை பிணைந்து முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டம்? முதலாவதாக பள்ளத்தூர், இரண்டாவதாக தெற்குப்பட்டி, மூன்றாவதாக விராமதி.
லைட்டாக ஓடிங்க.
முதல் பரிசை பெறுவதற்கு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி.
பார்த்து ஓட்டி ஓட்டி போட்டு மாடு
மூன்றாவதாக விராமதியா மாவூரா, விராமதியா மாவூரா. வரசு அடிக்கிறேன், சாரதில் கவனம், சாரதில் கவனம், வரசு அடிக்கிறேனா.
மாடு
நாலு சாரதிகளும் கவனம், அஞ்சு சாரதிகளும் கவனம். வரசு அடிக்கிறீங்க, வரசு அடிக்கிறீங்க, வரசு அடிக்கிறீங்க, வரசு அடிக்கிறீங்க.
மாடு
இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போனேன், ஐந்து போனேன், ஐந்து போனேன், ஆறு போனேன்,
அண்ணா, மாடு மாடுதானே, ஓரம் கட்டுனேன்.
முதலாவதாக
வாங்க, விடுங்க விடுங்க, நிப்பாட்டுங்க.
மாவட்டம் கருப்பு செல்வன் நண்பன் கோழிப்பானாய் தெற்கப்பட்டி பிரேம் போட்டி வருகின்ற சாரதி தெற்கப்பட்டியைச் சேர்ந்த பிரேம் துணை சாரதி கடியாபட்டி சித்தலச்சாம்பட்டி.
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே.
இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சிவன் ஓட்டி வருகின்ற சாரதி தமிழ் நேசன் துணை சாரதி விக்கிய. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு மாவூர் மணித்தேவர் நினைவாக AR Ramachandran Pattanam காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரனா கிராமதி தையல் நாயகி கருப்பையா கோனாரா பூமாண்டிபட்டி நாச்சியார் கல்லந்திரி 5 கோவில் சாமி துணையா. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா கடியாபட்டி அருகாமையில் சித்தவச்சாம்பட்டி கிராமத்தார்கள் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 5 வண்டிகள், 5 வண்டிகளும் ஒன்றோடு ஒன்று பின்னை பிணைந்து முதல் பரிசை பெறுவதற்கு தற்சமயம் ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் பூவாண்டிப்பட்டி நாச்சியார், நான்காவதாக பிராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார், மூன்றாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன் பட்டாணம் காத்தாய் நினைவாக, இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை, முதலாவதாக நண்பன் கோழிப்பானை தெற்கப்பட்டி பிரேம்.
ஓடிங்கண்ணே. ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
முதல் பரிசை பெறுவதற்கு தெற்கப்பட்டி பிரேமா, அரியக்குடியை சேர்ந்த தமிழ் நேசனா, அரிமளத்தை சேர்ந்த சலீமா, போட்டு போட்டா 18ஆம் குடியை சேர்ந்த மல்லியப்பூ மணியா.
ஓடிங்க ஓடிங்க.
ஏ பைக் வா பைக் வானே பிள்ளைக்கு வர வாங்கினேன். முதலில் முதல் பரிசை பெறுவதற்கு குமரங்குளம் ஐயப்பன் நண்பன் கோழிப்பனை தெற்கப்பட்டி பிரேம் பிரதார் நண்பதுவா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதமுடி விக்னேஷ் சிவா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு பராமதி தையல்லாயி கருப்பையா கோடாரா, மாவூர் மணித்தேவர் நினைவாக AR Ramachandran Pattanam காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரனா, பூவாண்டிப்பட்டி. நான் ஏன் அப்படி பைக் கேட்கிறா? போங்கப்பா முன்னாடி போங்க, தயவு செய்து பின்னாடி போங்க. வாங்க, பந்தயம் நடத்துறதுக்கு ஒவ்வொரு ஊரும் ஸ்டேஷன்ல போய் நிக்கல, அவங்களுக்கு தான் தெரியும். வாங்க போட்டு வேகத்தடனா கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சுக்கணும். வேகத்தடனா கண்டிப்பா தூக்கி போட்டு 1000 பேர் 1000. ஆமா முடிச்சிருக்க வச்சுக்கலாம். சொல்லுவான். முதல் பரிசை பெறுவதற்கு குமரங்குளம் கே ஐயப்பா நண்பன் கோழிப்பானை தெற்குப்பட்டி பிரேமபிரகாஷ் கேரளா பிரதேச. வாங்க முன்னாடி மெதுவா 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 மெதுவா.
கொஞ்சம் ஓடிங்க.
யார் பொறுமையா பைக்குக்கார பூரா நூறுல வர்றாங்க. முதல் பரிசை பெறுவதற்கு குமரங்குளம் கே ஐயப்பா நண்பன் கோழிப்பானை தெற்குப்பட்டி பிரேம்பிரகாஷ். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மல்லத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சிவன். மூன்றாவதாக பிராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். நான்காவது பரிசை பெறுவதற்கு மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன் பட்டாளம் காட்டாய் நினைவாக அகிலேஸ்வரர்.
ஓடிங்கண்ணே ஓடிங்க.
ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் பூவாண்டிப்பட்டி நாச்சியா ஐயங்கோட்டை சுந்தரவள்ளி அம்மன் துணை. விக்கியா விக்கியா சந்துருவா கருத்த கண்ணனா எங்க பாப்பா. முதல் பரிசை பெறுவதற்கு சூரங்குளம் கே ஐயப்பன் நண்பன் கோழிப்பனை தெற்கப்பட்டி பிரேம் ஓட்டி வருகின்ற சாரதி தெற்கப்பட்டி பிரேம், துணை சாரதி சித்தலச்சாம்பட்டி சேர்ந்த புல்லட் சந்துரு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதமணி விக்னேஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி தமிழ்நேசன் வாத்தியார், துணை சாரதி விக்கிய. மூன்றாவதாக கிராமதி தையல்லாகி கருப்பையா கோளார் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் சேர்ந்த மல்லியப்பு மணி, துணை சாரதி கருத்த கண்ணான். நான்காவதாக மாவூர் ஏ.ஆர். ராமச்சந்திரன் மணித்தேவர் நினைவாக பட்டாளம் காட்டாய் நினைவாக அகிலேஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி சலீம், துணை சாரதி நீலகண்டன்.
லைட்டாக ஓடிங்கண்ணே
ஐந்தாவதாக மூவாண்டிப்பட்டி நாச்சியார் ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணன், துணை சாரதி விக்கி. அண்ணே பைக் வாங்கனே, இவ்வளவு நேரம் கரசல்லாம வந்துச்சு, மறுபடியும் பைக்கு கொடுத்திய. முதல் பரிசை பெறுவதற்கு போட்டு வேண்டாம். முதல் பரிசை பெறுவதற்கு துவரங்குளம் கே ஐயப்பன் நண்பன் கோடிப்பனை தெற்கப்பட்டி பிரேம் பிரதாஸ் ஓட்டி வருகின்ற சாரதி தெற்கப்பட்டியை சேர்ந்த இளம் புயல் பிரேம் கலக்கல் சந்திர. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வாய் ஓட்டி வருகின்ற சாரதி தமிழ்நேசன் ஆசிரியர். மூன்றாவதாக மிராமதி செய்யல்லாகி கருப்பையா கோளார் ஓட்டி வருகின்ற சாரதி மல்லிகைப்பூ மணி. நான்காவதாக கடுமையான போராட்டம். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு மாவூரா பூவாண்டிப்பட்டியா, மாவூரா பூவாண்டிப்பட்டியா வரசு ஓட்டுக்கிறங்க சாரதியை காப்பாடா. முதல் பரிசை பெறுவதற்கு தெற்கப்பட்டி பிரேம் பிரகாஷ், தெற்கப்பட்டியை சேர்ந்த பிரேம் பிரகாஷ் துவரங்குளம் ஐயப்பன் நண்பன் கோழிப்பனை ஓட்டி வருகின்ற சாரதி இளம்புயல் பிரேம், துணை சாரதி கலக்கல் சந்துரு. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதமணி விக்னேஷ் சிவன் ஓட்டி வருகின்ற சாரதி நாச்சியார் தமிழ்நேசன், துணை சாரதி விக்கி. மூன்றாவதாக கிராமதி தையல்நாயகி கருப்பையா கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி மெதுவா நான் மெதுவா. அண்ணே பைக் வாங்கனே, பைக்கார வண்டினா அந்த 5 வண்டிக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லுவேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். 5 வண்டிக்குமே ஒண்ணு சொல்லுவேன். அப்படி பைக்கார வரலன்னா அறிவிக்க மாட்டேன்.
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே.
பாத்துக்கிறேன். பைக்கார பூரா வந்துட்டீங்கன்னா கமிட்டி சொன்னதை அறிவிச்சு விட்டுருவேன், இல்லைன்னா இல்லைன்றேன்.
விழா கமிட்டியின் சார்பாக ஐந்தாவது பரிசு ஆறுதல் பரிசு வழங்கப்படும். ஐந்தாவது பரிசு ஆறுதல் பரிசு வழங்கப்படும். முதல் பரிசை பெறுவதற்கு குமரங்குளம் கே ஐயப்பா நண்பன் கோழி பண்ணை. இரண்டாவதாக விராமதி தையல்நாயகி கருப்பையா கோனாரா பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை. அப்பா வாட ஒரு மாதிரி ஆயிட்டான். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்தில் பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வையா நண்பன் கோழி பண்ணையா விராமதி தையல்நாயகி கருப்பையா கோனாரா பூவாண்டிப்பட்டி நாச்சியாரா மாவூரா. ஐந்து வண்டிகளுக்கும் பரிசு வழங்கப்படும். ஐந்து வண்டிகளுக்கும் பரிசு வழங்கப்படும். முதல் பரிசை பெறுவதற்கு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை, மருதங்குடி விக்னேஷ் சிவனா, கருப்பு ஐயப்பன் கருப்பு நண்பன் கோழிப்பணி தெற்குப்பட்டி பிரேம் பிரதர்சா, விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனாரா பூவாண்டிப்பட்டி நாச்சியாரா மாவூர் பட்டாளம் தாத்தாய் நினைவாக அகிலேஸ்வரனா.
ஓடிங்கண்ணே, கொஞ்சம் ஓடிங்கண்ணே.
ஐந்து வண்டிகள், ஐந்து வண்டிகள். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா கிராமத்தார்களால் நடத்தப்படுகின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் ஐந்து வண்டிகள். ஐந்து வண்டிகளுக்கும் பரிசு. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி மல்லியப்பு மணி துணை சாரதி கருத்த கண்ணார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவரங்கத்தில் ஐயப்பன் கருப்பு நண்பன் கோழிப்பட்டை தெற்குப்பட்டி பிரேம்பிரஸ் ஓட்டி வருகின்ற சாரதி இளம்புயல் பிரேம் துணை சாரதி சித்திரத்தாம்பட்டி சந்துரு போட்டா.
ஓடிங்கண்ணே, ஓடிங்கண்ணே, ஓடிங்கண்ணே. ஓடிங்கண்ணே, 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 ஓடிங்கண்ணே.
நான்காவதாக பூவாண்டிப்பட்டி நாச்சியா. அட வேணாம், அப்படியே போட்டு பைக்கார போன போறேன் தொலைகிறாள். விடுங்க, பல நேரம் மரியாதை கூப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன் எல்லாருமே. பைக் வாங்கி போங்க. பல நேரம் சொல்லித்தனே வரேன். போட்டா பைக் போட்டா. முதல் பரிசை பெறுவதற்கு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சிவன்.
ஓடிங்கண்ணே, ஓடிங்கண்ணே, ஓடிங்கண்ணே.
இரண்டாவதாக பிராமதி தையல் நாயகி கருப்பையா கோனா.
ஓடிங்க, ஓடிங்க.
மூன்றாவதாக கோரங்குளம் கே ஐயப்பன் கருப்பு செல்வார் நண்பன் கோழி பண்ணை தெற்குப்பட்டி பிரேம். நான்காவது பிடிப்பதற்கு பூவாண்டிப்பட்டி நாச்சியார். போங்க சார், போங்க போங்க, எல்லாரும் போங்க. ஐந்தாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக AR Ramachandran Pattanam காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரர். ஐந்து வண்டிகள், ஐந்து வண்டிகள், ஐந்து வண்டிகளுக்கும் பரிசுகள் வழங்கப்படும். முதல் பரிசு பெறுவதற்கு தமிழ் நேசனா 18ஆம் குடி மணியா, கிடாரிப்பட்டியை சேர்ந்த கண்ணனா, தெற்குப்பட்டி பிரேமா, அரிமளத்தை சேர்ந்த சலீமா.
ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து வண்டிகள், ஐந்து வண்டிகள் விரசு ஓட்டிக்கிறீங்க. சார்பில் கவனம். மாடு சமம் கட்டிருச்சுன்னா உள்ளாட்டி வண்டியில ஏறினாலும் ரெண்டு பேரும் விரசு ஓட்டிக்கிறேன். போட்டு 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 வேன் போட்டா வேன் போட்டா. கடுமையான போராட்டம் வேணுமா? கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வாய். இரண்டாவதாக பூவாண்டிப்பட்டி நாச்சியார். பரிசு ஓட்டுகிறது சார்பில் கவனம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். விராமதி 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 சித்தலச்சாம்பட்டி கிராமத்தார்கள் இளைஞர்களால் நடத்தப்படுகின்றார். முதல் பரிசு பெறுவதற்கு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். முதலாவதாக விராமதி, இரண்டாவதாக வல்லத்தூர், மூன்றாவதாக பூவாண்டிப்பட்டி, நான்காவதாக துவரங்குளம், ஐந்தாவதாக மாவூர் கட்டானா. முதல் பரிசை பெறுவதற்கு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதப்படி விக்னேஷ் சிவன்.
ஆ, ஓட்டிங்க, லைட்டாக ஓட்டிங்க.
மூன்றாவது விடுப்பதற்கு பூவாண்டிப்பட்டி நாச்சியார். நான்காவதாக துவரங்குளா கே ஐயப்பன் கருப்பு செல்வம் நண்பன் கோழி பண்ணை. ஐந்தாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன் பட்டாணம் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரர். ஐந்து வண்டிகள், ஐந்து வண்டிகள். வாங்க பைக் வாங்க. அண்ணா வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சுக்கீங்கன்னா மாடு வீடியோ சேர்ந்துலாம். முதல் பரிசு பெறுவதற்கு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். முதலாவதாக விராமதி விராமதி விராமதி. முதலாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சிவன். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா கடியாபட்டி அருகாமையில் சித்தளிச்சாம்பட்டி கிராமத்தில் நடத்தப்படுகின்ற மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஐந்து வண்டிகள், ஐந்து வண்டிகள், ஐந்து வண்டிகளுக்கும் பரிசுகள் வழங்கப்படும்.
ஓட்டிங்க, ஓட்டிங்க.
முதல் பரிசை பெறுவதற்கு
ஓட்டிங்க, ஓட்டிங்க.
விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். விராமதி விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சிவன். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் பூமாண்டிப்பட்டி நாச்சியார் ஐந்து கோவில் சாமி துணை ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மன் துணை.
வேணாம் வேணாம், ஓட்டிங்க, ஓட்டிங்க, ஓட்டிங்க.
நான்காவதாக துவரங்குளம் பே ஐயப்பன் நண்பன் கோழிப்பனை தெற்குப்பட்டி மகேஸ்வரர்.
கொஞ்சம் ஓட்டிங்க, அட்வான்ஸ் ஓட்டிங்க.
ஒன்னு அவசரம் மாடு அங்கே முதல் பரிசு பெறுவதற்கு விராமதி தையல்நாயகி கருப்பையா கோனார். விராமதி தையல்நாயகி கருப்பையா கோனார். ஓட்டி வருகின்ற சாரதி மட்டியக்கு மணி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை பள்ளத்தூர்
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
ஓட்டி வருகின்ற சாரதி தமிழ்நேசார்.
ஓடி ஓடி மாடு வந்துருச்சு.
கருத்த கண்ணனா விக்கியா, கருத்த கண்ணனா விக்கியா, விக்கி விக்கியா, கருத்த கண்ணனா விக்கியா விக்கியா.
ஓடிங்க
சந்துரு சுத்தனச்சாம்பட்டி சந்துருவா, கலக்கல் சந்துருவா. முதல் பரிசு பெறுவர் விரசோடு சாரதியில் கவனா. வெளிய முடிய போது அவங்க கருத்துல கொடி பத்தரா மாடு பத்தரா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். விராமதி விராமதி. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வெளியே முடிய போது அவங்க கருத்துல கொடி பத்தரா. பரிசு ஓட்டுகிறீங்க சாரதியில் கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனாரா, பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வையா, பூவாண்டிப்பட்டி நாச்சியாரா? கடுமையான போராட்டம். பரிசு ஓட்டுகிறீங்க சாரதியில் கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார்.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்கண்ணா ஓடிங்க ஓடிங்கண்ணா ஓடிங்கண்ணா
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வாய். முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேம் பிரகாசா. வரசு ஓட்டிக்கிறது சாரதியில் கவனம், சாரதியில் கவனம் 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 கவனம்.
ஓடிங்கண்ணா ஓடிங்கண்ணா
முதல் பரிசு பெறுவதற்கு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார்.
ஓடிங்கண்ணே. ஓடிங்கண்ணா, நடையில தட்டி விட்றாம.
முதலாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார், இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை, மூன்றாவதாக தெற்குப்பட்டி பிரேம் பிரகாஷ் கருப்பு செல்வா கோழி பண்ணை, நான்காவதாக பூவாண்டிப்பட்டு.